Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. செக் டேம் ஒட்டிய ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த லேண்டு தானுங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க, செக் டேம் ஒட்டி இருக்குதுங்க. இதான் லேண்டோட வியூங்க, அருமையான லேண்டுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. செக் டேம் ஒட்டியே வந்துடுதுங்க. பூமிக்கு பேக் சைடாக செக் டேமுங்க. பாருங்கள், பெரிய செக் டேமுங்க. தண்ணி நிற்குதுங்க. உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு செக் டேமுக்கு வரக்கா கேட்டெல்லாம் விட்டுருக்குறாங்க. சூப்பரான லொக்கேஷனில் நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமிக்குமே ரெண்டு சைடுமே தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் வந்துடுதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. தோப்பெல்லாம் பாருங்க, நல்லா காப்புங்க பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். இதுக்கு வந்து வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. அருமையான லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. சூப்பரான லொ லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் ஐம்பது லட்சங்கிறது ரேட்டு ரொம்ப குறைவுங்க. எழுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே. இது ஐம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.